Hi, I'm R O C K Y Rocky. ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஒரு பொருளை இழந்துட்டா அதை எப்படி அடையணும், ஒரு இடத்துல அசிங்கப்பட்டா அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், நம்மளை அசிங்கப்படுத்தினவங்களை எப்படி பழி வாங்கணும், அதுக்கான வைராக்கியத்தை நம்ம எப்படி வச்சுக்கணும், இதுக்கான மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது யாருடைய வரலாறு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் ஜஸ்டீனியனோட வரலாறு. இவர் ஒரு பைசாந்திரிய பேரரசர். இவர் பேரரசராக இருக்கும்போது உள்நாட்டு கிளர்ச்சி பயங்கரமாக கிளம்புது. இவர் மேலே சதி சதி வழக்குகள் நிறைய விழுது, சதியான குற்றச்சாட்டுகள் நிறைய போடுறாங்க. இவருக்கு நிறைய எதிரிகள் உருவாகிட்டே இருக்காங்க, கொல்றதுக்கு கூட ரெடி ஆயிடுறாங்க. ஆனால் இவர் அந்த உள்நாட்டு கிளர்ச்சியில் இவர் பேர் அடிப்பட்ட வரைக்கும் இவரை அந்த பேரரசு பதவியிலிருந்து, அரசர் பதவியிலிருந்து கீழே எடுத்துடுறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் நாடு கடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. பைசாந்திரியர்கள் ஒரு பொதுவான நடைமுறையை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தேச துரோகமோ அல்ல ஒரு உள்நாட்டு கிளர்ச்சியில் ஈடுபட்டாலோ இதுக்கெல்லாம் ஒரு தண்டனை வச்சுருக்காங்க. அது என்னன்னா, அவங்களுடைய மூக்கை, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவரோட மூக்கை வந்து அறுத்துருவாங்க. அப்படி அறுத்து விட்டுட்டா மறுபடியும் இவங்க ராஜ்யத்தை பக்கமே வரமாட்டாங்க, நம்ம நாட்டுக்குள்ளே வரமாட்டாங்க, வெளியவே இருப்பாங்க. இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கமாக இருக்கும், மக்கள் மத்தியில் வந்து அவங்க எப்படி முழிப்பாங்க அப்படின்றதுக்காக இந்த நடைமுறையை வச்சுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஜஸ்டினியனுக்கும் அவருடைய மூக்கை வந்து அறுத்து விட்டுறாங்க. அவங்க அறுத்து விட்டுட்டு இவர் வந்து நாடு கடத்திடலாம், நாடு கடத்திட்டா மறுபடியும் இந்த ராஜ்யத்து பக்கம் வரமாட்டார், அரசர் பதவிக்கு ஆசைப்பட மாட்டார் அப்படின்னு அவங்க கணக்கு போடுவாங்க. ஆனால் நடந்தது வேற. இவங்க நினச்ச மாதிரி ஜஸ்டினியன் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ரொம்ப உறுதியானவர். இவங்க நாடு கடத்திட்ட பின்னாடி, இப்படி மூக்கு அறுத்து அசிங்கப்படுத்தின பின்னாடி, நாடு கடத்தின பின்னாடி கூட இவர் பழி வாங்க திட்டம் போடுறாரு. இந்த நாடு கடத்தல தன்னுடைய வனவாசமாக அவர் நினச்சிக்கின்னு இவங்களை எப்படியாச்சும் நம்ம பழி வாங்கியே ஆகணும், இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்களே, அதுவும் நம்ம மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டுமே இல்லை, இவ்வளோ ஒரு நல்ல மனுஷனை இவ் எப்படி இவங்க அசிங்கப்படுத்தலாம், அதனால் இதுக்கு பழி தீர்த்தே ஆகணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தை உள்ள வைக்கிறாரு. அந்த வைராக்கியத்துக்கு போராட ஆரம்பிக்கிறாரு. ஸோ இவரை நாடு கடத்திட்ட பின்னாடி அவர் காடு காடு காடா நாடு நாடா அங்கங்கே திரியிறாரு. திரிஞ்சு ஒரு இடத்துல ஸ்லாவிக் அப்படின்ற ஒரு பழங்குடியின மக்களை சந்திக்கிறாரு. அங்கே அவங்களுக்கு இந்த போர்க்கலைகள், இந்த போர் தந்திரங்கள் இதையெல்லாம் கற்றுக் கொடுத்து தன்னுடைய கூட்டாளியாக இணைச்சி ஒரு பெரிய படையாகவே உருவாக்குறாரு. பெரிய படையாக உருவாக்குனது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி வெவ்வேறு குழுக்களோட சேர்ந்து அவங்களுக்கு அதே மாதிரி போரெல்லாம் கற்றுக் கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு படையை திரட்டிடுறாரு. திரட்டிட்டு ஏழ்நூற்றி அஞ்சாவது வருஷம் இவர் பைசாந்திரி அந்த பேரரசு மேலே போர் தொடக்க ஆரம்பிக்கிறாரு. யார் மேலே அப்படின்னா, இவரை யார் அசிங்கப்படுத்தினாங்களோ, யார் இல்லீகலாக அந்த பேரரசர் பதவிக்கு வந்து ஆசைப்பட்டு அப்போ பேரரசராக இருக்காங்களோ அவங்க மேலே போர் தொடுக்கிறாரு. அவர் வச்சிருந்த வைராக்கியத்தை வெற்றி கொள்கிற நாள் வந்து இப்போ வருது. ஸோ ஏழுநூத்தி அஞ்சாவது வருஷம் அந்த பைசாந்திரிய பே பேரரசு மேலே ஒரு பெரிய போர் தொடுத்து நிறைய உயிர் சேதங்களை ஏற்படுத்தி அவர் ஜெயிக்கிறாரு. ஜஸ்டினியனுக்கு ஒரு ஆசை இருந்தது, நம்ம நாட்டை எப்படியும் போர் செஞ்சு நம்ம ஜெயிக்க போகிறோம், ஆனால் ஜெயிச்சிட்டு பின்னாடி நம்ம மூக்கு இல்லாமல் இருந்தால் அது அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இதுக்கு ஒரு யோசனை செய்கிறாரு. நான் எப்படியாச்சும் எங்கள் நாட்டுக்குள்ளே நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம போகும்போது மூக்கோட தான் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இதுக்கு பல்கேரியர்கள் உதவுறாங்க. பல்கேரியர் என்ன பண்ணுறாங்கன்னா இவருக்கு தங்கத்தில் மூக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது மூக்கு மாதிரி ஒரு வடிவம், அது தங்கத்தில் செஞ்சு அப்படியே ஃபிட் பண்ணி விட்டுறது மூக்கில். மூக்கு எப்படி இருந்துச்சு, அவர் பல பழைய மூக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு ஷேப்பில் ஒரு மூக்கை செஞ்சு வச்சு விட்டுறாங்க. அந்த மூக்கோட இவர் அவருடைய தாய்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாரு. அவ அவருடைய படையை பார்த்தாங்க. பாத் பார்த்ததுமே அவங்களுடைய அந்த பைசாந்திரிய பேரரசாக இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய எதிரிகள் அவங்க அப்பயே குலோ கொலாப்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ படைகள் கடல் வழியாக தான் போகிறாங்க கப்பலில். கப்பல் போகிறத பற்றி அவங்க பிரமிச்சு போயிட்டாங்க, மலைச்சு போயிட்டாங்க. எப்படி நாடு கடத்த நாடு கடத்துற ஒரு ஒரு மனுஷனால இவ்வளோ பெரிய படையை உருவாக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு அவங்களே வியப்பில் வந்து ஆழ்ந்து போயிட்டாங்க. அப்போது அந்த கப்பலில் இவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது போர் செய்ய இவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஜஸ்டினியனும் அவருடைய நண்பரும் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுடைய நண்பர் வந்து சொல்கிறாரு, ஜஸ்டின் கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து தேவனுக்கு ஒரு வாக்கு தந்துரு, இந்த போரில் ரொம்ப பெருந்தன்மையோடு நடந்துக்க, உன்னை ஏளனப்படுத்தினவங்க அசிங்கப்படுத்தினவங்க உன் உன் பதவியை பறிச்சவங்களை பார்த்தா கூட நீங்கள் பழி வாங்கக்கூடாது, அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுருங்க, அப்படின்னா தான் நம்ம அர அடுத்தடுத்து நம்ம அரசாள்றதுக்கு ஆண்டவனோட அனுகிரகம் கிடைக்கும், இதை நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்னு அவங்க நண்பர் வந்து கேட்குறாரு. அதுக்கு ஜஸ்டின் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை, நான் அவங்கள ஒருத்தரை கூட நான் விடவே மாட்டேன். இறைவன் வந்து இந்த கடல்லையே என்னை மூழ்கடிச்சா கூட பரவாயில்ல, என்னை வந்து சாவடிச்சா கூட பரவாயில்ல, அது எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னை அசிங்கப்படுத்தினவங்களை நான் வந்து கொல்லாம விட மாட்டேன், அவங்களுடைய உடம்புல அவங்க அவங்களுடைய தலை வந்து இருக்கவே இருக்காது, இது சத்தியம், அந்த ஆண்டவன் மேலே சத்தியம், அந்த ஆண்டவனுக்கு என் மேலே கோவம் இருந்தால் இந்த கடல்லே என்னை மூழ்கடிக்கட்டும் அப்படின்னு கர்ஜிக்கிறாரு. அவ்வளோ ஒரு வைராக்கியத்தோட அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக எழுநூற்றி அஞ்சாவது வருஷம் போய் போர் செஞ்சு தன்னுடைய தாய்நாட்டை பெற்றுவார். ஸோ வாழ்க்கையில் எல்லா தருணங்கள்லையும் ரொம்ப உறுதியோடு இருக்கணும் அப்படின்றதுக்கு அந்த ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு ஜஸ்டினியன், இரண்டாம் ஜஸ்டினியன் வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருந்தார். எல்லா மக்களுக்கும் ஒரு ஒரு முன்னோடியாக இருந்தார். இவரை பார்த்து தான் எல்லா மக்களும் பூஸ்ட் ஆனாங்க. அவ்வளோ பெரிய வரலாற்று ஒரு நாயகன் தான் இரண்டாம் ஜஸ்டினியன். இவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா, எல்லா தருணங்கள்லையும் நாம் உறுதியோடு இருக்கணும். நம்முடைய நம்ம வந்து இழந்த பொருளை நம்ம அடையிறதுக்கு எப் எப்படி வேணாலும் முயற்சி பண்ணணும். நாம் ஒரு வைராக்கியத்தை வச்சுட்டா அந்த வைராக்கியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்காக நாம் ஒர்க் பண்ணணும். அதுக்கு காலம் எடுத்தால் கூட பரவாயில்ல, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எவ்வளோ காலம் எடுத்தாலும் பொறுமையாக அதுக்காக நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஜஸ்டீனியன் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கும் ஒரு முன்னோடியாக ஜஸ்டீனியன், இரண்டாம் ஜஸ்டீனியன் இருப்பார் அப்படின்றத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நன்றி.